விஜய்க்கு பயமா சார்?
ஆமாம், வேற என்ன அர்த்தம்? அண்ணாமலையா இன்னும் பெ- பெரியவரா? நீ யார் அதெல்லாம் பேசுறதுக்கு? அதெல்லாம் என் ராதிகாவுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கும் தெரியணுமில்ல. எழுபது வயசு ஆச்சு, க கிளவி தானே. ஹிந்தி பேசினா தான் பதவி இருக்கும், அதனால் ஹிந்தி தான் பேசுவார். இவர் என்னமா தமிழை தூக்கி தலையில் வச்சுக்கிறது?
Hi, hello, welcome to White Horse. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க? எலெக்ஷன் வரப்போகுது, ஸோ உங்களோட கருத்து கணிப்பு என்ன டாக்டர்? யார் வந்து எலெக்ஷன்ல வருவான்னு நினைக்கிறீங்க?
அது தேர்தல் நேர்மையாக நடக்கிறத பொறுத்து இருக்குது.
தேர்தல் நேர்மையாக நடக்கிறத பொறுத்து இருக்கு.
தேர்தல் நேர்மையாக நடந்ததுனாக்கா ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
உங்களோட ஆதரவு யாருக்கு சார்?
என்னுடைய ஆதரவு யாருக்கு வேணாலும் சொல்லலாம். பட் தேர்தல் சமயத்தில் அது மாதிரி சொல்லாமல் இருக்கிறது நல்லது.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான விஜயோட படம், அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டில் வந்து பயங்கர சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கிறதா வந்து எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
கேட்டேன், அவர் அவருடைய குழப்ப மனசை காட்டுது. கேம்பெயின் கேம்பெயின் பண்ணுறேன், இல்லை இல்லை நான் ஷாம்பெயின் தான் சொன்னேன், கேம்பெயின் பண்ணல. பயப்படுறாரு
ம் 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 விஜய்க்கு பயமா சார்?
அரசியலுக்கு வரவும். ஆமாம், வேறு என்ன அர்த்தம்? ஆமாம், நான் கேம்பெயின் தான் பண்ணேன்னு கேம்பெயின் பண்ணேன்னு பாட்டு எழுத வேண்டியது தானே. நான் ஆட்சிக்கு வருவேன், ஒரு ஒரு விரலில் உலகத்தை மாற்றுவேன், என் க என் கை கை அசைத்தால் உலக, நான் அசைந்தால் நாடே அசையும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாட பாடிட்டு போக வேண்டியது தானே. என்னத்துக்கு கேம்பெயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நான் ஷாம்பெயின் தான் பண்ணேன், ஏன் பயப்படுறேன்?
ஷாம்பைன்
ஸோ உனக்கு மனசில் தெளிவு இல்லை, அரசியலுக்கு வ வர்றதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் யாரோ உன்னை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அந்த கட்டாயத்தின் காரணமாக வர்ற மாதிரி சொல்கிறேன். இப்படி இல்லாமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், காலகாலமாக அது நடந்துக்குது. போன எலெக்ஷனில் என்ன பண்ணார் அவர்?
சைக்
தேர்தலை அன்னைக்கு ஒரு ஒரு ஸ்டண்ட் அடித்தார்.
சைக்கிள்.
கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடித்து திமுகவுக்கு ஓட்டு போடுற மாதிரி சைக்கிளில் வந்தார். என்னத்துக்கு அந்த ஸ்டண்ட்டு? அப்புறம் அப்பா ஒரு ஆசை ஆசை இருந்திருக்குது. அப்புறம் ஏன் ஏன் உங்கள் அப்பா கட்சி ஆரம்பித்தது, உங்கள் அப்பா ஏன் கட்சியை நடத்த வேணாம்னு நிறுத்தினேன்?
ம்
உனக்கு வ வர்றதுக்கு ஆசை இருக்குது, வர வேணாம். குழப்ப குழப்ப சூழ்நிலை. பாட்டு தெளிவாக காட்டுது. அவர் குழப்பமான சூழ்நிலையில் இருக்கார். அரசியலுக்கு வரவும் தெரிய முடியல, வர வரணும் ஆசையும் இருக்குது, வரவும் பயமும் இருக்குது.
ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பகிரங்கமாக சொல்கிறாரு, எங்களால் நீட்டெல்லாம் ஒழிக்க முடியாது, நீட்டு கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீட் இருந்துச்சுன்னா வந்து சுச்சுவேஷன் எப்படி சார் போகும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன சார்?
நீட்டு வந்து இவங்க கொண்டு வந்த ப பல பிரச்சனைகள், அது ஒன்று படிக்க, அது யார் என்ன படிக்கணும், அதை அதைத்தானே இப்போ ராகுல் காந்தியினுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுது? இவங்க என்ன பண்ணாங்க இந்த பா பாஜக?
ஒன்றும் பண்ணலன்றாங்க.
நான் எந்த சாமியை கும்பிடணும், நான் என்ன சா என்ன சாப்பிட்ணும், நான் என்ன ட்ரெஸ்ஸு என்ன போடணும், நான் என்ன படிக்கணும், நான் என்ன ப என்ன மொழியில் பேசணும், எல்லாமே இவங்க தான்.
என்ன சாப்பிடணும், என்ன ஆடை போடணும்,
இவங்க சொல்கிறதான் நான் செய்யணும்.
ம்
என்ன சாமியை கும்பிடணும், எல்லாம் இவங்க சொல்கிறது தான். அதே மாதிரி இதை நீட்டு வைப்பாங்க.
ம்
மக்கள் இவங்களால் தொந்தரவு பண்ணப்படாத யாராவது இருக்காங்களா? ஏதாவது ஒரு ஜீவராசி இருக்குதா? எல்லாம் க கை வைக்கிற இடமெல்லாம் த குழப்பமும் கன்ஃபியூஷனும். அதைத்தான் சொன்னார், மனித சுதந்திரத்துக்கு கொடுப்போம் அப்படின்னார்.
ம் சூப்பர்.
அவ்வளோதான். ஒரே பாஜக செய்ததை நாங்கள் முற்றிலுமாக நிராகரிப்போம்னு சொன்னாவே போதுமே.
சுதந்திரம் என்பது உண்மை இல்லையா?
நான் தான் தேர்தல் அறிக்கை என்னத்துக்கு இவ்வளோ பண்ணுறீங்க, மோடி இவ்வளோ நாள் பண்ணதையெல்லாம் நாங்கள் சரிப்படுத்திவிடுவோம் அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதுதான் இப்போ அண்ணாமலை சொல்கிற. அண்ணாமலையா இன்னும் பெ பெரியவரா நீட்டை தே நீக்க முடியாது.
ஒழிக்க முடியாதுன்னு சொல்லு.
நீ யார் அதெல்லாம் பேசுறதுக்கு? நீ ஒரு காமெடி பேசு, ஏதோ வந்தால் பேசிட்டு போகிற போன. ஆனால் க கஷ்டம் கண்ட கண்டுபிடிச்சிக்க பாருங்கள், அண்ணாமலை பேச்சில் கூட ஒரு பாயிண்ட் இருக்கும்னு. அது உண்மையில் உங்களை பாராட்டு. நீங்கள் ஆச்சரியப்படுறேன்.
ஆக்சுவலா நீட் ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது பாமர மக்கள், அதாவது கீழ்த்தட்டு மக்களோட நிலைமை என்னவா இருக்கும் சார்?
கீழ்த்தட்டு மக்கள் அதில் பாதிக்கப்படுறது இல்லைம்மா, படிக்கிறவங்களுக்கு தான் அதில் பாதிப்பு.
ம் அதுதான் இப்ப படிக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு லோ லெவல் பீப்புள் அவங்க பாதிக்கப்படுவாங்கல்ல,
கீழ்த்தட்டு மக்களுக்கு இன்றைக்கி வந்து மருத்துவம் இல்லை, படிக்க முடியாது, படிக்க முடியாது.
கஷ்டம் இல்ல?
எங்கள் காலத்தில் இருந்த படிப்பு வேறு. எங்கள் காலத்தில் நாங்கள் படித்த போது கூட படித்த பசங்க அவங்க படித்து டாக்டர் ஆனப்புறம் தான் குடும்பத்தையே காப்பாற்ற முடியுங்கிற நிலமையில் வந்த பசங்க தான், வறுமையில் வாடின பசங்க தான் வந்தாங்க. எங்கள் மாதிரி சில பேர் தான் மத்திய தர குடும்பத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் ஹாஸ்டலில் கொஞ்சம் ஜா கொஞ்சம் இதாக இருப்பாங்க. எங்களை பார்த்து எரிச்சல் போடுவாங்க அந்த பசங்க, உங்கள் மாதிரி நாங்கள் இருக்கலையேடா அப்படின்னு.
ம்
அந்த திமிரெல்லாம் எங்களுக்கு இருந்தது. அது கொஞ்சம்.
ம்
ஆனால் அந்த படிப்பு அந்த அந்த மாதிரி படிப்புலேயும் நாங்கள் சுணக்கமாகவே இருந்தோம்.
ம்
அந்த அன்ன அன்னைக்கு வந்து இவங்க போய் என் கிளாஸ்மேட்ஸ் படித்து முடிச்சுட்டு போனால் தான் அந்த குடும்பத்தையே காப்பா, குடும்பமே அவங்கள நம்பி இருந்தது.
கரெக்ட் தான்.
எழு முழு சம்பளம் கட்ட முடியாது, ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அப்போ எங்கள் காலத்தில் ஃபுல் ஃபே வருஷத்துக்கு வருடாந்திர கட்டணம் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா. அது பெரிய தொகை அன்னைக்கு. லைப்ரரி ஃபீஸ் வந்து அறுபது ரூபாயாக இருந்ததை நூறுரூபாயாக மாற்றினாங்க. மாணவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, கட்ட முடியாது, நூறுரூபா கட்ட முடியாத காலம்.
ம்
ஆனால் அன்றைக்கி பெட்ரோல் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு ரூபா, ஒரு ரூபா.
ஒரு ரூபா
என்னுடைய காருக்கு நான் போடுவேன், இருபத்தஞ்சி லிட்டர் பெட்ரோல் போடுவேன், இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
அது அது ரூபாய்க்கு மரியாதை இருந்த காலம்.
ஆ ரூபாய்க்கு மரியாதை இல்லை.
இன்றைக்கி ரூபா ப பத்து ரூபா தெருவில் பிச்சை எடுக்கிறதுக்கு போட்டோம்னா, ஐயோ வேறு காசு இல்லையா, போ இதான் இந்த ஐயா வச்சுக்கிட்டு போகிறோம். பத்து ரூபாய்க்கே வேல்யூ இல்லை. அன்றைக்கி பத்து ரூபா பெரிய விஷயம். ரூபாய்க்கு மரியாதை போயிடுச்சு. எல்லாம் பத்தாண்டு காலத்தில் போனது தானே. டிமானிட்டைசேஷனாக அது இதுன்னு பண்ணி ஒழிச்சு கட்டி பொருளாதாரத்தை ஒழிச்சு கட்டியாச்சு. இதில் நீட் தேர்வுங்கிறதே வந்து மாணவர்கள் படிக்கக்கூடாது. ப்ரைவேட் காலேஜஸ் இருக்காங்களே, மெடிக்கல் காலேஜ், அவங்களுக்கு இதில் லாபம் இருக்குது. அவங்கக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா நீட்டையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. நீட்டையும் அவங்களே பார்த்து அவங்க பாஸையும் சேர்த்து வாங்கி கொடுத்துட்றாங்க. நீட் எக்ஸாமும் அவங்க பாஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற க கோர்ஸை கொடுக்குறாங்க. நடக்குது மகத்தான ஊழல்.
கடவுள். ராதிகா மேடம் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அ, பிரச்சாரம் பண்றப்போ பாத்தீங்கன்னா கீழே நிறைய மக்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒரு சில லேடிஸ், ரெண்டு மூணு லேடிஸ் வந்து கேக்குறாங்க, எங்களோட நிலைமை என்ன, எங்க குழந்தைங்களோட படிப்பு என்ன ஆகுறது, நீட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க கும்பலா ரெண்டு மூணு லேடிஸ் கேக்குறாங்க. அதுக்கு ராதிகா மேடமோட பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடம்பு முடியலன்னா நீங்க எந்த டாக்டர் கிட்ட போவீங்க? போய் பாக்குறது நல்ல டாக்டர் கிட்ட தானே நீங்க போய் பார்த்து பார்க்கணும்னு நினைப்பீங்க. எது எவ்-, யாரு வந்து நல்லா படிச்சு முடிச்சு நல்ல டாக்டரா இருக்கிறாங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதுக்கெல்லாம் தான் நாங்க வந்து நீட் விஷயத்தை கொண்டு வரோம்ட்டு மக்கள் மத்தியில பகிரங்கமா அவங்க புகுத்துறாங்களே சார்.
அப்போ இப்போ இருக்கிற டாக்டரெல்லாம் முட்டாள்ன்றாங்க. அந்த மழைக்கு சரி, ராதிகாவுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இருந்தாலும் பெரிய பெரிய ஆளாக காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏர்போர்ட்டுக்கு போக சொல்லுங்கள். வாரத்தில் மூணு ஃப்ளைட் வருது, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு.
ம்.
பூராவுமே பேஷண்ட்ஸ். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க.
ஆமா, அங்க குணம் பண்ண முடியாத இதை இங்க வந்து பண்ணிட்டு போறாங்க.
Chennai is Mecca of health care. Chennai தான் மனித உடல் நலத்துக்கு மருத்துவத்திற்கு உலக தலைநகரமாக இருக்குது. பைபாஸ் சர்ஜரி இன்றைக்கி வந்து டான்சில் ஆப்ரேஷனை விட சாதாரணமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் டாக்டர் பாஷி அப்படின்னு இருக்கார் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில்.
சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்.
அவருக்கு வியாழக்கிழமை ம மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு ஒரு ஃப்ளைட் வந்து இறங்கும். முந்நூறு பேஷண்ட்டு
வா.
அவருக்காக வர்றவங்க.
ம்.
செரியன்
ஆ.
மெட்ராஸ் மிஷன் ஹாஸ்பிட்டல், அவருக்கு ஒரு நாள் முந்நூறு பேஷண்ட்டு, வாரம் முந்நூறு பேஷண்ட்டு. அதெல்லாம் என் ராதிகாவுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இருந்தாலும் அவங்களுக்கும் தெரியணுமில்ல பாவம். அதுவும் அதுவும் எழு இல்லை அதுக்கும் எழுபது வயசு ஆச்சு, க கிளவி தானே அது, அதுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
கண் துடைப்பு வேலை பண்ணக்கூடாது. ஆக்சுவலா பிரகாஷ் ராஜ், நடிகர் பிரகாஷ் ராஜ் பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு விஷயத்த வந்து இப்ப ரீசெண்டா ஊடகத்துல ஒரு பதிவுல சொல்லியிருக்காரு. அவரோட தனிப்பட்ட கருத்து, பத்து வருஷமா வந்து மோடி ஆட்சியில வந்து நான் ஒண்ணுத்தையுமே காணல, நானா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும் வெறும் ஏமாற்றத்தை தான் நாங்கெல்லாம் வந்து பார்த்திருக்கோம், இந்த பத்து வருஷம் ஆட்சியே வந்து வேஸ்ட் அப்படின்றாரு. அதை பத்தி உங்க கருத்து சார்?
வேற என்ன, அவரே வந்து அவர் எடுத்த வாந்தி அவரே சாப்பிட்டாரு.
ஆ.
என்னன்னு கேளுங்க. கச்சத்தீவை வந்து இலங்கையிடமிருந்து மீட்போம்னாரு.
ஆ.
பத்து வருஷம் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கு? அந்த ராஜபக்சே தானே வந்து உன்னுடைய மகுடாபிஷேகத்துக்கு உனக்கு நீ பட்டாபிஷேகம் பண்ணிக்கும்போது மகுடத்தை ராஜபக்சே தானே சூட்டினார், கேட்டிருக்கலாம்ல.
ம்.
அதுக்கப்புறம் இலங்கை வந்து பொருளாதாரத்தில் நெருக்கடியில் இருந்தபோது நீ ஒரு அமௌண்ட்டு கொடுத்து உன் ஃப்ரெண்டு ராஜபக்சேன்னு காப்பாற்றுறதுக்கு ப நம்ம மக்கள் வரி பணத்தை எடுத்து கொடுத்திய, கச்சத்தீவை கொடுத்தா தான் கொடுப்பேன்னு கேட்டு வாங்கியிருக்கலாம்ல. என்ன பண்ண நீ?
நீ பத்து வருஷமாக உல்லாச பயணம் போனதை தவிர நீ என்ன சாதிச்ச? எதுக்காக உல்லா ப வெளிநாட்டு பயணங்கள் போன? அந்த வெளிநாட்டு பயணங்களால் இந்திய நாட்டுக்கு என்ன லாபம்?
ஓ, வெளிநாட்டு பயணமே உல்லாச பயணம்னு சொல்றீங்களா?
வேற என்ன வேற என்ன? உன்னை வந்து வராதேன்னு சொல்லி துரத்தாத நாடு எதையாவது சொல்லி பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவில் உனக்கு நடந்த கேவலம் இந்திய மக்களை தலைகுனிய வச்சுது. வரவேற்கிறதுக்கு யாரும் போகலம்மா. பிளேனில் நிற்கிறாரு, ரிசீவ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அப்படியே நின்றுட்டு இருக்கார். ஃபோட்டோ எடுத்து போட்டாங்களே, அப்படியே உள்ளே நின்று நின்றுட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. அப்புறம் யாரோ ஒரு கிளார்க் அமிச்சு, சரி அந்த என்னமோ வரமாட்டேங்கிறார் கூட்டு வையா அப்படின்னா. இந்த கேவலமெல்லாம் நடந்தது. இதுதான் இவருடைய சாதனைகள். எங்கேயாவது வந்து இந்த ப ரோட் ஷோ, பில்டிங் ஷோ, இது சினிமா ஷோ, ஆகாயம் ஷோன்னு என்னமோ ஒரு ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஷோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல பத்தாண்டு கால ஆட்சியில் நாங்கள் செஞ்ச சாதனைகள் எங்கேயாவது சொன்னாங்களா? தமிழ்நாட்டை விட்டுருக்க தமிழ்நாடு தான் அவருக்கு பிடிக்காது. நீ இருக்கிற ஆள்ற இடத்துல ஏதாவது செஞ்சிருக்கியா? சொல்கிறாங்க உலகத்திலே மகா மோசமான மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசங்கிறாங்க.
ம்.
ஓ, ரெக்கார்டு வச்சுருக்கிற
ம்.
பிரகாஷ் ராஜே வந்து அவர் அழகாக அன்னைக்கே சொன்னார். முதல் குரல் அவர் தான் கொடுத்தாரு.
ம்.
கேரளா வந்து வெள்ளத்தில் மூழ்கி கிடக்குது. அவங்க ஐநூறு கோடி ரூபாய் கேட்குறாங்க. அந்த டைமில் கட்டடமெல்லாம் அப்படியே நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கட்டடமெல்லாம் இடிஞ்சு கீழே உழுவுது. அந்த மாதிரியான பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டேலுக்கு ஸ்டாச்சு வைக்கிறார். அதை தான் பிரகாஷ் ராஜ் கேட்டார். When Kerala is submerged by floods, they asked only five hundred crores. He refused. But for a statue, he spends three thousand crores.
மூவாயிரம்
Whose money is it?
மக்கள்.
அப்படின்னாரு. அடுத்தது சொன்னார், இந்தியா தன்னிறைவு பெற்றுடுச்சுன்னாரு. ஒரு சிலை செய்கிறதுக்கு யோகியதை இல்லாமல் சைனாவில் பண்ணிட்டு வந்திருக்கு. அந்த பட்டேல் சிலை மேட் இன் சைனா, கீழே க்ளீனாக இருக்குது, மேட் இன் சைனா. ஒரு சிலை செய்கிறதுக்கு கூட யோகியதை இல்லாத மாதிரி உன் நாட்டை வச்சுருக்கிற. இதை விட மோடி இப்போ மோடியினுடைய அரசாங்கத்துக்கு என்ன ஒரு சிலை பட்டேல் சிலையே போதும். இந்த சிலை செய்கிறதுக்கு நீ சைனா கிட்ட போயிருக்க.
ம், ம், ம்.
இதுவே உன்னுடைய நீ உன்னுடைய உன்னுடைய சாதனை காட்டுக்கிறே, அதே சைனாவோட சாதனை தான், உனக்கு ஒன்றுமே இல்லை. அதனால தான் அருணாச்சல பிரதேசத்தில் சைனாக்காரன் வந்து நாட்டை பிடிச்சிக்கிட்டு ஊடெல்லாம் கட்டிவிட்டான். பட்டேல் சிலையை எப்படி சைனா கிட்ட வாங்கி உள்ளே வச்சுவிட்டியோ, குஜராத்தில் வச்சுவிட்டேன், அதே மாதிரி அருணாச்சல பிரதேசத்துக்கு கொடுத்துவிட்டேன்.
அது மட்டும் இல்ல, பிரகாஷ் ராஜ் இன்னொன்னும் சொல்லியிருக்காரு பகிரங்கமா, எனக்கு மோடியோட ஆட்சி சுத்தமா பிடிக்கல, அவருக்கு வந்து மன்னர்னு ஒரு நினைப்பு, அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு பெரிய மன்னர், அவரோட ஹேண்ட்லிங் ஸ்டைல் எல்லாமே வந்து ஒரு மன்னர் மாதிரி இருக்கு, நிறைய விஷயங்களை புகுத்துறாருன்னு சொல்லி சொல்றாரு சார்.
அவர் மன்னாரை தான் நினச்சிக்கிட்டு இருக்கார். இல்லாட்டி போனால் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழக்குன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்களே.
பா பாட்டியாலாவோ ஏதோ ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவரை பற்றி பல கதைகள் உண்டு. வருஷத்தில் ஒரு நாள் வந்து மக்கள் முன்னாடி அப்படியே நிர்வாணமாக நிற்பார் அந்த ராஜா.
யார் சார்? ஆ.
பாட்டியாலாவோ ஏதோ ஒரு ராஜா, குறுநில மன்னர்கள் நிறைய பேர் தான். நிர்வாணம் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு காட்டுறதுக்கு. இதெல்லாம் ஃப்ரீடம் அட் மிட் நைட்டு படத்தில் இது அந்த புக்கில் படிச்சிங்கன்னா தெரியும். அதில் இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த ப குறுநில மன்னர்களில் ஒருவராக தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கார் அவர். அதனால தான் ஐம்பத்தாறு இன்ச்சு அழகர்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கார்.
ம், ம், ம்.
சாதனைகளில் பேசணுமா? உங்கள் மார்பு அழகை வச்சுக்கிட்டா பேசிக்கிட்டு இருக்கிறது. என்ன சாதனை சாதிச்ச?
அது மட்டும் இல்ல, டோல்கேட்லலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ், ஒரு தனி நபரோட அந்த மினிமம் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார்? நம்ம மோடி. இப்போ நானூறு ரூபான்னு ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா அப்ப பல மக்கள் கிட்ட எவ்வளோ கோடி ரூபாய் வந்து ஊழல் நடக்குது, இது ஏன் யாரும் எதுவும் நிறுத்த மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பிரகாஷ் ராஜ் கேட்டிருக்காரு.
அது அப்படியெல்லாம் சொல்லிட்டு போனீங்கன்னா நீங்கள் பத்து பத்து வருஷம் போதாது.
ம், ம், ம்.
மோடியினுடைய ஆமாம், எஸ்பிஐனுடைய பத்திரம் பதிவு போதாதா? ஒன்று டிமானிட்டைசேஷன் ஒன்று போதாதா?
ம், ம், ம்.
அப்புறம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டை இது செல்லாதுன்னு பண்ணீங்க. இதெல்லாம் என்ன? ஏதாவது ஒரு உருப்படியான ஒரு விஷயம் மோடியினுடைய ஆட்சியில் நடந்ததுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஏதாவது ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்துருக்காங்களா? ஒரு அவ மருத்துவமனை திறந்துருக்காங்களா? ஒரு தொழிற்சாலை திறந்துருக்காங்களா? ஒரு வேலை வாய்ப்பு ஒரு உருவாயிருக்கா? என்ன என்ன நடந்திருக்குது?
ம், ம், ம்.
யார் கூட போட்டி போட்டுருக்குன்னு தெரியுமில்ல. கா உலகத்தில் இருக்கிற நூற்றி நாற்பது நாடுகளில் கடைசி இருபது நாடுகளோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம் கடைசி இடத்துக்கு.
கடைசி. அது மட்டும் இல்ல, மோடிக்கு பயங்கர ஆணவம் ஜாஸ்தி. அவர் பேச்சுலலாம் பாத்தீங்கன்னா சார்சோ பார் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா பேசிக்கிட்டு இருப்பாரு. அது எங்க இருந்து வருது அந்த ஆணவம்? அந்த சார்சோ பார்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நானூறுக்கும் மேல வந்து அவர் வருவாருன்ற மாதிரி அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு அவரோட தலக்கணத்தையும் ஆணவத்தையும் குறிக்குதுன்றாரு.
இல்லை இல்லை, பயத்தில் வர்றது.
ஆஹ்
நான் நானூறு இடத்துல ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அதான் அவர் சொல்கிறது. இவர் போய் ஆணவத்தில் அவர் பயத்தில் உக்கா பெதட்டுறாரு. நான் ஒரு இடம் சொல்கிறேனே ஜெயிக்க மாட்டேனோ அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். அதுக்கு தான் அவங்க பதில் சொல்லிட்டாங்க. சார்சோ பார்னாரு, சாக்கோ பார்ட்டாங்க.
ஆ.
ஐஸ்கிரீம் சுப்பிட்டு போக வேண்டியதுதான்ட்டார்.
இப்போ தமிழ்நாட்டுல தமிழ்நாடு மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு, தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன்னு சொல்லி மோடி ஐயா சொல்றாரு. ஆனா அவர் வந்து இந்திய தானே வந்து நிறைய புகுத்துற மாதிரி இருக்கே சார் நம்ம தமிழ்நாட்டுல. ம்.
மதிக்கிறேன், ஆனால் உங்களை விட மாட்டேன், வாழ விட மாட்டேங்கிறார்.
ஆ.
அவர் தாய்மொழியவே தூக்கி எறிஞ்சு வருமா? எதில் லாபம் இருக்குதோ அதை தான் அவர் யூஸ் பண்ணுவார். என்னைக்காவது மோடி குஜராத்தியில் பேசி கேள்வி கேட்டிருக்கீங்களா?
இல்ல.
அவருடைய தாய்மொழி குஜராத்தி.
ம்ஹும்.
அது பேசி பிரயோஜனம் இல்லை, தூக்கி எறிஞ்சிட்டார். எது உபயோகம் இல்லையோ அது மனைவியாக இருந்தால் கூட தூக்கி எறிஞ்சிருவார். ஹிந்தி பேசினா தான் பதவி இருக்கும், அதனால் ஹிந்தி தான் பேசுவார். எதில் லாபம் இருக்கோ அதுக்கு வருவார். இங்கே வந்தால் தமிழில் பேசினா தப்பிச்சுக்கலாம் நினச்சி தமிழ் பேசிட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அவருக்கு தமிழை பற்றி ஓரளவும் தெரியாது. இவர் என்னமா தமிழை தூக்கி தலையில் வச்சுக்கிறது?
இவர் யார்? தமிழ் பல்லூழி காலத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்தே இருக்கிற ஒரு மொழி, உலகம் பூராவும் தெரிஞ்ச மொழி. நீ வந்து சொல்லி தான் நாங்கள் அடையாளம் தான் காண போகிறோமா?
ம்ஹ்ஹ்ம்.
போயிட்டே இரு.